தமிழ்நாட்டுக்கு திருப்பதி வருதா? இல்லை அடுத்த திருப்பதி தமிழ்நாட்டில் ஏற்படுதா? என்னப்பா சொல்கிறீங்க? திருப்பதி ஆந்திரால இருக்குது, எப்படி தமிழ்நாட்டுக்கு வரும்? இந்த எல்லா கேள்விகளுக்கான பதில் தான் இந்த வீடியோ. நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்ட் டைம்ஸில் வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டு வருது. மேபி ஆன்மீக ஏரியாவில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து இது வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் சாதாரண மக்களுக்கு இது தெரியாமல் இருக்கலாம். இதை நான் சொல்லணும், அது என்னுடைய கடமை, நான் கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். திருப்பதி தமிழ்நாட்டுக்கு வருதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கோயில் திருப்பதியாக மாறுதுன்னு கேட்டிங்கன்னா ஆமாம். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பதின்றதுக்கு என்ன அடையாளம்? ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று வந்து பணக்கார கோவில், உலகத்தினுடைய மிக பணக்கார கோவில் திருப்பதி. இன்னொன்று ஜனத்தொகை, அங்கே வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமான பில்கிரிம்ஸ் போகக்கூடிய ஒரு கோயில் திருப்பதி. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் மாறிட்டு இருக்குன்றது தான் உண்மை. அதுதான் இன்றைக்கி நான் சொல்ல போகிற கான்செப்ட். நான் சொல்கிற கான்செப்ட் வந்து இன்றைக்கி பண ரீதியாக கிடையாது, ஆனால் பக்தர்களுடைய எண்ணிக்கை வச்சு நான் இன்றைக்கி சொல்கிறேன் உங்களுக்கு. தமிழ்நாட்டினுடைய அடுத்த திருப்பதி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் தான். இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள் அக்னி ஸ்தலமாக விளங்குது. வாயுலிங்கம் காற்றுக்கு பேர் போன ஸ்தலமாக ஸ்ரீகாளஹஸ்தி ஆந்திர பிரதேசில் இருக்குது. நிலத்திற்கு பேர் போன ஸ்தலமாக காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் ஒரு கோயில் இருக்கு. ஆகாசலிங்கம் ஆகாயத்தினுடைய தலமாக சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கு. நீரினுடைய தலமாக திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில் இருக்கு. அக்னி தலமாக திருவண்ணாமலை விளங்குகிறது. இந்த திருவண்ணாமலையில் மிகச் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பதினாலு கிலோமீட்டர் கிரிவலமும் கார்த்திகை தீப திருநாள் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் தான் மிகச்சிறப்பு. திருவண்ணாமலையில் வேற எந்த அந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேற எந்த பில்கிரிமேஜ் ஸ்பாட்டும் கிடையாது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பர்வதமலை வந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மலை நிறைய நாள் இருக்குது, நம்ம இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம், போயிட்டு இருக்காங்க பசங்க. ஃபைன். இப்போ திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஏன் திருப்பதி ஆகுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஜனத்தொகை அப்படி இருக்குது, வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அப்படி இருக்குது. கொரோனாக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயில் இருக்குன்னு தெரியும், திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய அன்பர்கள்லாம் இருக்காங்க. பௌர்ணமிக்கு தான் ஜனம் அதிகமாக இருக்கும். மற்ற நாட்களில் ஜனம் அவ்வளோ அதிகமாக வராது. மற்ற நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு ஐயாயிரம் பேர் வருவாங்க அதிகபட்சம். நான் சொல்கிறது வார நாட்களில் ஐயாயிரம் பேர், வாரதி நாட்களில் பத்தாயிரம் பேர். இது வந்து சராசரியாக வரக்கூடியவர்கள். நீங்கள் வந்து ரெகுலராக திருவண்ணாமலை கோயிலுக்கு போகக்கூடியவங்களுக்கு தெரியும், எப்பவுமே உங்களுக்கு நீங்கள் கோயில் உள்ளே போவீங்க, முருகரை பார்ப்பீங்க, பெரிய நந்தியை பார்ப்பீங்க, அப்படியே உள்ளே போவீங்க, சிறிய நந்தி, அதை தாண்டி அப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு கொடிமரம் வந்துடும், அண்ணாமலையார் கொடிமரம் வந்துடும். கொடிமரத்துக்கிட்ட இருந்தால் மெயினாக க்யூ ஸ்டார்ட் ஆகும் சாதாரண நாட்களில் எப்பவுமே. ஏன்னா எப்பவுமே கோயில் ஃப்ரீயாக தான் இருக்கும், உங்களுக்கு எப்பவுமே கோயிலில் க்ரௌட் இருக்காது. பெரிய கோயில் இல்லையா இது, இருபத்தஞ்சு ஏக்கர் கோயில், பெரிய கோயில். அதனால வந்து க்ரௌட் எப்பவுமே இருக்காது. க்ரௌட் எவ்வளோ இருந்தாலும் மேனேஜ் பண்ணக்கூடிய இடம் அங்கே இருக்குது. அதனால எப்பவுமே க்யூ ஸ்டார்ட் ஆகுறது நார்மல் நாட்களில் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும், கொடிமரத்துக்கிட்ட தான் ஸ்டார்ட் ஆகும், அண்ணாமலையார் கொடிமரத்துக்கிட்ட.
இப்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போய் நின்னோம் அப்படின்னா அதிகபட்சம் ஆகிறது இருபது நிமிஷம். நான் சொல்கிறது கொரோனாக்கு முன்னாடி. கொரோனாக்கு முன்னாடி திருவண்ணாமலைக்கு போகக்கூடியவர்கள் சாதாரண நாட்களில் போனீங்கன்னா அதிகபட்சம் இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம். அதுதான் அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு டைமிங். இப்போ என்ன ஆயிடுச்சு, கொரோனாக்கு அப்புறமா அதனுடைய பிரச்சாரம் அந்த அளவுக்கு ஆகி இப்போது சாதாரண நாட்களில், நான் சொல்கிறது சாதாரண மண்டே டு ஃப்ரைடே வீக் டேஸில் ஆவரேஜாக இருபதாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரம் பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வர்றாங்க, கோவிலுக்கு வராங்க தரிசனத்துக்கு. கிரிவலம் போகக்கூடிய கூட்டம் தனி, கோயில் தரிசனத்துக்கு வர கூட்டத்தை பற்றி நான் பேசுகிறேன். இருபதாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரம் பக்தர்கள் ஆனால் ஆவரேஜ் வராங்க. இது ப்ளஸ் ஆர் மைனஸ், அதிகமாகலாம் கம்மியாகலாம். வார இறுதி நாட்களில் இந்த கூட்டத்தினுடைய எண்ணிக்கை எழுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் போகுது. நான் சொல்கிறது நீங்கள் நம்புறதா இல்லை, நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் ஒரு தடவை சனி ஞாயிறில் திருவண்ணாமலைக்கு போங்க, ஒரு நாள் திருவண்ணாமலைக்கு போயிட்டு கிரிவலம் சுற்றிட்டு வாங்க. நான் சொல்கிறது இதை விட எவ்வளோ உண்மைன்றது உங்களுக்கு தெரியும். நாங்கள் மாதம் மாதம் திருவண்ணாமலைக்கு போய்கிட்டு இருக்கோம், நல்லா தெரியும் உங்களுக்கு. கூட்டத்தை அந்த அதிகரிக்கிற கூட்டத்தை எங்களால் உணர முடியுது. கூட்டம் எவ்வளோ அதிகரிக்குது, கூட்டத்தினுடைய தன்மை எப்படி இருக்குன்றது எங்களால் உணர முடியுது. மாதம் மாதம் போகிற அன்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் வரக்கூடிய கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம ஆட்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. சிவத்தொண்டு சிவனை தென்னாடுடைய சிவனையை போற்றுங்கன்னு சொல்லுவோம். தென்னாட்டை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் மணிவாசகருடைய திருவாசகம் பன்னிரு திருமுறைகள்லாம் படிச்சுட்டு அப்படியே வருவாங்க, அடியார் பெருமக்கள் வருவாங்க. இப்போ இதில் ஒரு எப்படி சொல்ற ட்விஸ்ட் என்னன்னா, வரக்கூடிய கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத கூட்டம் மற்ற மாநிலங்கள்லேருந்து வருது, தமிழகம் அல்லாத மாநிலங்கள்லேருந்து வருது. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆந்திர மாநிலம், கர்நா கர்நாடக மாநிலத்திலேருந்து வரக்கூடிய மேக்ஸிமம் ஆந்திரா தான், மேக்ஸிமம் ஆந்திரா ஆந்திராவுடைய கூட்டம் தான் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் சத்தியமாக எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். பஸ்ஸு பஸ்ஸாக பஸ்ஸு பஸ்ஸாக வந்து இறங்குறாங்க. அதுக்கு காரணம் வந்து ஆந்திராவில் ஒருத்தர் உபன்யாசகர் ஒருத்தர் இருக்கார், சாகண்டி கோட்டேஸ்வரராவ், சொற்பொழிவு ஆற்றக்கூடியவர், நல்ல ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றக்கூடியவர். அவர் திருவண்ணாமலை பற்றி பத்து எபிசோடு தனியாக பேசியிருக்காரு. ஒரு ஒரு எபிசோடும் ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. பேசுனதில் இவங்கெல்லாம் அப்படியே மோட்டிவேட் ஆகி அவர் பேசின பேச்சை கேட்டுட்டு அப்படியே பஸ்ஸு பஸ்ஸாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கூட்டம் அடங்கவே இல்லை. ஆந்திரா கூட்டம் பிச்சுக்கிட்டு இருக்கு. இது அடங்குற மாதிரியும் கிடையாது. நம்ம ஆளுங்க அடித்து போட்டி போட்டுக்கிட்டு சிவபெருமானா நம்ம ஆளுங்க அடிச்சு வாய்ப்பே கிடையாது. அடிச்சு போய்கிட்டு இருப்பாங்க கூட்ட கூட்டமாக. அங்கேருந்து ஒரு கூட்டம் வருது. இப்படியெல்லாம் சேர்ந்து சராசரி கூட்டம் ஒரு வீக் டேல மண்டே டு ஃப்ரைடே இருபத்தி இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ஆவரேஜ் ஆயிடுச்சு. சனி ஞாயிறு போனீங்கன்னா அசால்ட்டாக நான் சொல்கிறது அப்படி நடக்கும். அறுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் மக்கள் சாதாரணமாக வருவாங்க. இதே பௌர்ணமி நாட்களில் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ரெகுலராக பௌர்ணமிக்கு போகக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும். பன்னிரெண்டு லட்சம் ஆவரேஜ், பத்து லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் ஆவரேஜ். அப்பப்போ பௌர்ணமிக்கு எப்பயாச்சும் ஒரு தடவை இந்த மாதிரி தைப்பூச பௌர்ணமி அப்படி வந்துன்னா பதினஞ்சு லட்சம் அட்டைன் ஆகும். அப்படி இருக்குது.
சித்ரா பௌர்ணமி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சாதாரணமாக இருபத்தஞ்சு லட்சம் பேர் வருவாங்க. இப்போ நான் சொல்கிற நம்பர்ஸ்லாம் வந்து திருவண்ணாமலை போகாதவர்களுக்கு பார்க்கும்போது வேடிக்கையாக இருக்கும். நீங்கள் ஒரு தரம் போயிட்டு வாங்க பௌர்ணமிக்கு, அப்போ நான் சொல்கிற நம்பர் உண்மையா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். கூட்டம் அப்படி இருக்குது. ஊரில் இடம் பத்தாது பள்ளி. இன்னும் கொஞ்ச நாள் போனால் நல்ல வேளை கிரிவல பாதை ஹைவேஸில் போட்டிருக்கிறதுனால நடக்கிறதுக்கு ஓரளவுக்கு சுலபமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கோவில் நல்ல பெரிய கோவில் ஓகே, ஆனால் சிட்டி லிமிட்ஸ் உள்ளே வரும்போது, சிட்டிக்குள்ளே வரும்போது இடம் பத்த மாட்டேங்குது. லைக் கோ சித்ரா பௌர்ணமி எடுத்துக்கோங்களேன். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம யூடியூப்லேயே நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். எறும்பு எறும்பு கூட்டம் போகிற மாதிரி இருக்கும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கெல்லாம். இதை விட பயங்கரமான ஒரு விஷயம் சொல்கிறேன். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கெல்லாம் சராசரி கூட்டம் நாற்பது லட்சம் பேர் ஆவரேஜ். நான் சொல்கிறேன் இத்தனை வருஷத்தோட ஆவரேஜ் நாற்பது லட்சம் பேர் சாதாரணமாக வராங்க, எந்த குறைபாடும் இல்லாமல் வராங்க ஆவரேஜாக. இப்போ லாஸ்ட் இயர் வந்தது தான் ஹையஸ்ட்டு. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாங்கள்லாம் அங்கே தான் இருந்தோம், திருவண்ணாமலையில் தான் இருந்தேன். இங்கே நான் போன அன்றைக்கி பார்த்தேன், நான் போன அன்றைக்கி நேர்லேயே பார்த்தேன் கூட்டத்தை. நான் சும்மா சொல்லக்கூடாது, கூட்டம் பழகிருச்சு, பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும், சாதாரணமாக பழகுற விஷயம் தான். இங்கே வந்து நான் நேரடியாக பார்த்தேன் கூட்டத்தை. வீட்டுக்கு வந்து நியூஸ் பேப்பர் எடுத்த நாள் எடுத்து பார்க்குறேன், ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்திருக்காங்க. Fifty two lakhs two thousand twenty three Karthigai தீபத்துக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர். நீங்கள் யோசிச்சு பாருங்கள் என்ன கூட்டம்னு. எண்ணி பார்க்க முடியுமா நம்மளால்? நினச்சி பார்க்க முடியுமா? நினச்சே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட கூட்டம் திருவண்ணாமலை வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அருள், அண்ணாமலையாருடைய அருள், அண்ணாமலையாருடைய மகிமை, இன்னொன்று அந்த கிரிவலத்தினுடைய புகழ், இதெல்லாம் வந்து இப்போது அதிக அளவில் பிரச்சாரம் செய்யப்பட்டு பரவிக்கிட்டு இருக்கு. நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம்லாம் தெரியாமல் போகக்கூடிய அன்பர்கள் பிரச்சனையில் சிக்கிக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்காக நான் பண்ணியிருக்கேன். தயவு செய்து திருவண்ணாமலை போகக்கூடிய அன்பர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எப்பவுமே ஒரு நாள் பிளான்ன்றது ரெண்டு நாள் பிளானாக போடுங்க. வீக் டேஸில் போகிறவங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. வீக் டேஸில் போகிறவங்க எப்படியும் பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் சனி ஞாயிறில் போகிறவங்க, வீக் வீக்கெண்ட்ஸில் போகக்கூடியவர்கள் எப்பவுமே ஒரு நாள் பிளானை ரெண்டு நாள் பிளானை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சாமியை பார்த்துட்டு அங்கே போயிட்டு உள்ளே போயிட்டு அந்த கூட்டத்தில் போயிட்டு வரதே உடம்பு டயர்டாக இருந்துச்சுன்னா அப்போ கிரிவலம் சுற்ற முடியாது. கிரிவலம் சுற்றிட்டு மறுநாள் சாமியை பார்க்கலன்னா மனசு கேட்காது. இந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய வரும். அதனால் ரெண்டு நாள் பிளானாக போங்க, போயிட்டு பொறுமையாக அண்ணாமலையாரை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் வாங்க. இதை இதை குறிப்பிட்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஏன்னா பல பேர் வந்து கோயில் கோபுரம் வரைக்கும் வந்து அண்ணாமலையாரை பார்க்காம நாங்கள் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஹைதராபாத்லேருந்து வரோம், நாங்கள் வந்து ஹொசூர்லேருந்து வரோம், உங்கள் லாங்லேருந்து வரோம், நாங்கள் வடநாட்டவர்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றைக்கெலாம் ஒருத்தரை பார்த்தேன் நான், மும்பையிலேருந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்டலாம் பேசும்போது சொன்னாங்க, மும்பையிலேருந்து வந்திருக்கோம், எவ்வளோ கூட்டமாக இருக்குது, நாங்கள் அண்ணாமலையாரை பார்க்க முடியல அப்படின்னு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ப்ரீ பிளான்டாக போங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுக்கோங்க, அண்ணாமலையாரை பாருங்கள், நல்லா வாங்க. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறது, தமிழ்நாட்டினுடைய திருப்பதியாக திருவண்ணாமலை மாறி வருகிறது. இந்தியாவினுடைய அடுத்த திருப்பதி திருவண்ணாமலை தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், திருவண்ணாமலை கோவில் தேவஸ்தானத்தினுடைய அதிகாரிகளுக்கு நான் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சின்ன வேண்டுகோளாகவே இது இருக்கட்டும்.
கண்டிப்பாக இவ்வளோ மக்கள் தொகை வருது அப்படின்னா வருமானமும் அதுக்கேற்ற மாதிரி வரும். வர வருமானம் எப்படியும் எக்கானமி ஜென்ரேட் பண்ணுது. இந்த எக்கானமி ஜென்ரேட் பண்ணுற விஷயம், உங்களுக்கு உண்டியல் வருமானம் இதெல்லாம் வரக்கூடிய அந்த நேரத்தில் வரக்கூடிய ஜனத்தொகைக்கு நீங்கள் தயவு செஞ்சு உங்களால் முடிந்த அளவுக்கு கோயில் தேவஸ்தான சைட்லேருந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கோயிலுடைய மகிமை நம்பிக்கைக்குரியதாக அங்கே வருது. ஓகேவா? It is not a business area. இதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதிகாரிகள் நல்லா பண்ணுறாங்க, நான் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் நம்ம பார்த்துக்கணும். நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான், வர வருமானத்தில் நிச்சயமாக அவங்களுக்கு மோர் பந்தல் நீர் எல்லாம் வச்சுருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஜனத்தொகை அதிகரிக்கும் போது, பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வசதிகள் செய்யணும். அவங்களுக்கு இன்னும் அகலமான லைன்லாம் போட்டு கொடுங்க. லைனில் ரொம்ப குறுகிய பாதையாக இருக்குது. இவ்வளோ பெரிய க்ரௌடை வச்சுக்கிட்டு அவ்வளோ குறுகிய பாதையில் லைன் போட முடியாது. இன்னும் அகலமாக ஒரு ரெண்டு மூணு லைன் எக்ஸ்ட்ரா போடுங்க. எக்ஸ்ட்ரா போட்டு நல்லா பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும். நீங்கள் கொஞ்சம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இது பக்தர்கள் சார்பாக, சிவனடியார்கள் சார்பாக, அண்ணாமலையாருடைய அன்பர்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி திருவண்ணாமலை மிக சிறப்பாக செழிப்பாக முன்னேறி வருகிறது அண்ணாமலையாருடைய அருளாலே. இப்போ திருவண்ணாமலை மாநகராட்சியாக மாறிடுச்சு. திருவண்ணாமலை மிகப்பெரிய வளர்ச்சி அடைய இருக்கிறது. அண்ணாமலையாருடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க இருக்கிறது. இத்துடன் இந்த தொகுப்பை நான் முடிவெடுத்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ் மக்கள், வளர்க தமிழ்நாடு, வாழ்க இந்தியா, வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.